தூத்துக்குடியில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி தமிழன் வீரக்கலை குழுவிற்கு ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம். உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட சிலம்ப விளையாட்டு சங்கம் இணைந்து தூத்துக்குடியில் மாநில அளவிலான சிலம்ப போட்டியை விமர்சையாக நடத்தின. இந்த போட்டியில் சென்னை, மதுரை, தேனி, விருதுநகர், நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை சேர்ந்த ஆயிரத்துக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். போட்டிகள் 6 வயது முதல் 18 வயது வரையிலான பள்ளி மாணவர்கள் மற்றும் பெரியவர்களுக்காக பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் சண்டை பிரிவு, தொடும் முறை, ஒற்றை ஆயுதம், இரட்டை ஆயுதம், தனித்திறமை போன்ற பிரிவுகள் இடம்பெற்றன. போட்டிகளை உலக சிலம்ப விளையாட்டு சங்க தலைவர் சுதாகரன், தூத்துக்குடி மாவட்ட சங்க செயலாளர் மணி கணேஷ் மற்றும் மாவட்ட தலைவர் ராஜ்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். வெற்றியாளர்களுக்கு பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தூத்துக்குடியை சேர்ந்த தமிழன் வீரக்கலை சிலம்பாட்ட குழு வென்றது. இரண்டாம் இடம் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ஆல் இந்தியா தமிழன் சிலம்பக் குழுவிற்கும், மூன்றாம் இடம் தூத்துக்குடி பாரதி சிலம்பாட்ட கழகத்திற்கும் வழங்கப்பட்டது.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் உலக சிலம்ப விளையாட்டு சங்க தலைவர் சுதாகரன் பேசும்போது, தமிழகமெங்கும் செயல்பட்டு வரும் சிலம்ப குழுக்களை ஒரே மைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்காக மாநில அளவில் ஒரு வாரியம் அல்லது குழு அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தற்போது 500க்கும் மேற்பட்ட சிலம்ப ஆசிரியர்கள் பள்ளிகளிலும் சங்கங்களிலும் சேவை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் வகையில் அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் சிலம்பம் குறித்து ஓராண்டு பயிற்சி நடைமுறையில் உள்ளதையும் அவர் தெரிவித்தார்.
சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் முனைவர் எஸ். சுதாகரன் அவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆசான் கே. மணிகணேஷ் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டின் பேரில் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார், தினத்தந்தி பத்திரிகையினுடைய நிறுவனர் திரு சிவந்தி ஆதித்தனார் ஆகியோர்களுடைய நினைவு தினத்தினை போற்றுகின்ற வகையில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் சார்பாக சிறப்பு மாநில அளவிலான சிலம்ப போட்டி இங்கே சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே இருந்து ஏறக்குறைய 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலே இருந்து 1500 மாணவர்கள் பங்கேற்ற ஒரு சிறப்பு மிகு சிலம்ப போட்டி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிலம்பத்தை பொறுத்தமட்டில் சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய கனவை போற்றுகின்ற வகையிலே இருந்த காரணத்தினால் அவர் என்றைக்குமே சிலம்பத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று, தமிழர்களுடைய மரபுக்கலையின் மீது இருக்கக்கூடிய பற்றை பிரதிபலிக்கின்ற வகையில் இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு காரணம் எங்களுடைய மாவட்ட செயலாளர் திரு மணிகணேஷ் அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றிய மாவட்ட நிர்வாகிகளும் என்பதனை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். இதில் வெற்றி பெறுகின்றவர்களுக்கு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக சிலம்பத்தினுடைய ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, சுருள்வாள், அலங்கார சிலம்பம் அனைத்தும் இதிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து மாணவர்களுக்கும் பரிசு கிடைக்கின்ற வகையிலே இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள் அரசிற்கு, இந்த மரபு கலையினை அரசாங்கம் அங்கீகரித்திருக்கிற சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய ஐயா அவர்கள் இதை விளையாட்டை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த விளையாட்டிற்கு முழுமையான அங்கீகாரம் தந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், தமிழகத்திலே எண்ணற்ற அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மரபுக்கலையை போற்றுகின்ற விதத்தில் இன்றைக்கு விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்ட காரணத்தினால் முதலமைச்சர் கோப்பையினை அதிகமான மாணவர்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முறையாக நடத்துவதற்கான பணிகளை அரசு கவனத்தில் கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக ஒரு வாரியமோ அல்லது ஒரு குழுவோ நியமித்து இதற்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்றுதான் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக முதலமைச்சரை நான் பணிகிறேன். ஆக உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் இன்றைக்கு தமிழகத்திலே ஏறக்குறைய 600க்கும் மேற்பட்ட ஆசான்களினுடைய வாழ்வாதாரம் உள்ளடங்கி இருக்கிற காரணத்தினால் அதே ஆசான்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான பரிசீலனையும் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நாட்டுப்புற கலைஞர்களுக்கு 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகிறார்களோ அதே விதத்தில் சிலம்ப கலைஞர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை அரசுக்கு வைக்கிறேன். இதே நேரத்தில் நான் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்திலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடப்பட்டு எதிர்காலத்திலே 10ஆம் வகுப்பு தேறி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு அற்புதமான டிப்ளமா கோர்ஸ் துவங்கப்பட்டிருக்கிறது. ஓராண்டு பயிற்சிக்கு பின் தேர்வு நடைபெறும். அரசினுடைய அங்கீகாரம் பெற்ற தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் இது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. எங்களுடைய ஆசான்கள் பயிற்சி அளிக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி அந்த போற்றுதலுக்குரிய தெய்வத்திருக்களை வணங்கி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் முனைவர் எஸ். சுதாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.